கனவரவு இருந்தால் போதுங்க பொருளாதார நிதி ரொம்ப நல்ல மேலோங்க போகுது இளைய சகோதரன் சகோதரிகிட்ட கருத்து வேறுபாடு இருக்கும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் தாயாரிடம் கருத்து வேறுபாடு நிகழும் தயவு செய்து பொறுத்து கொள்ளுங்கள் மனம் அமைதி பெற முதல்ல டிப்ரெஷன் மாதிரிலாம் நிறைய வரும் நான் இல்லைனே சொல்லலை தனுசு இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதிக்கு இறைவன் அடுத்து செல்கின்றார் அடுத்தபடிக்கு போகிறோம் நாம் வீடு கட்ட போகிறோம் குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது கல்யாண வேலைகள் நம்ம செய்தால் போகிறோம் அவங்களுக்கு சீமந்தோம் இதை மாதிரி பொறுப்புகள் அனைத்துமே முகத்துமே சொம்ப செலவு தான் சாமி நல்ல வரவு கிடைக்கும் எப்படி இந்த வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு கேட்குறேன் பார்த்தியா கையில் ஒத்த ரூபாய் இல்லை ஆனால் எப்படியோ கல்யாணத்தை பண்ணிட்ட சாமின்னு சொல்லுவாங்க இந்த முறை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்மகவு பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கஞ்சிவாபுரங்களுக்கெல்லாம் ஒரு ஆண்மகவு நம்மளுக்கு வாரிசு கண்டிப்பாக உண்டு இல்லாதவருக்கு இது ஆண்மகவு பிறக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் சித்திரை பதினெட்டு அன்று நடைபெறும் மகா குரு பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட தனுசுராசி நேயர்களே ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைபெறக்கூடிய குரு பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பது தான் நம்மளுடைய கேள்வியே போதும் சாமி நாங்கள் ஏடரைச் நாங்கள் பட்ட துன்பங்கள் அனைத்தும் எவ்வாறு எதனால் கொடுப்பாங்க யாருனா கு யார் பொருள் உதவி கொடுப்பாங்க யாருனா நிதி உதவி கொடுப்பாங்க எதனால் நடக்கும் நம்ம வாழ்வில் எதனால் ஒரு புதுமையானது எதனால் நடக்குமான்னு தான் நம்மளுக்கு யோசனை அதை நடத்த குரு பகவான் வந்து விட்டார் ஐயாதோ இதுவரை இல்லாதிருந்து வந்த ப்ரொமோஷன் ஐயா நாங்கள் வேலையில் சரியாக எவ்வளோ பாடுபட்டு உழைத்தாலும் எங்களுக்கு ப்ரமோஷன் இல்லை இல்லை என்று தவித்து கொண்டிருக்கும் ஏன்னா அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை கொடுத்துட்டா அந்த வேலையில் முடிச்சுட்டு தான் மறுவழை பார்ப்பாங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு தான் மறுவலை பார்ப்பாங்க அது என்னென்னா சின்ன வேலையாக இருக்கட்டும் இல்லை பெரிய வேலையாக இருக்கட்டும் அந்த வேலைத்தன்மை இப்போ ஐயா தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முதல்ல ரெண்டாம் இடத்தை அவருடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு எது வேண்டுமானாலும் கிடைக்கக்கூடிய காலமாக தனபரப்பு கிடைக்க போகுது வீடு கட்டலையா வீடு கட்டுறதுக்கு பாக்கியம் கிடைக்கப் போகிறது ஐயா நாம் பிரிந்திருந்தும் இல்லவா உறவுகள் அவங்களாம் சேரப்போகிற கூடிய காலம் சுவாமி ஆறு என்பது அதாவது மாமியார் வீட்டு சொந்தங்கள்லாம் இது வரைக்கும் சண்டை போட்டு வந்திருப்பாங்க தூரம் தான் நிற்கிறாங்க அந்த உறவுகள் சேரக்கூடிய இடமாக தான் மாமியார் வீடுலாம் ஆறாம் இடத்தையும் கொடுத்துருக்காங்க எட்டு என்பது அது வேறு விஷயம் இருந்தாலும் இந்த உறவுகள் சேரக்கூடிய காலமாக அந்த இடத்தையும் கொடுத்துருக்காங்க அந்த மாமன் வர்க்கம் எல்லாம் நம்மளுக்கு தேடி வரக்கூடிய காலமாக வருகிறது பிரிந்து இந்த உறவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம் அதாவது ரொம்ப பிரிஞ்சுதாங்க இல்லை அவங்களாம் விலகி சென்று நம்ம ரொம்ப தூரம் ஆயிடுச்சு அவங்க வந்து சேர போகிறாங்க சுவாமி இனிமேல் தனுசு தினமும் குடும்பத்தில் திரும்பி சுப நிகழ்ச்சி தான் போங்க நிகழ்ச்சி தாங்க உண்மையாக சொல்கிறேன் உண்மையாக சொல்லப்போனால் இது வரைக்கும் சரியான முறையில் தூங்காமல் நோய் நொடியில் வாய்வு சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்டுந்தாங்க இந்த ஏழரைச்சனை காலத்தில் அவங்க கடந்து வந்த பாதையே ரொம்ப கஷ்டம் வேறு யாரும் கடந்துருக்க மாட்டாங்க அவங்கள இடத்துல கடந்துட்டாங்க பொல்லாத ஒரு காலமல்லவா அவங்க கடந்து வந்தது சில நன்மையும் இல்லைன்னு சொல்ல குரு பகவானுடைய பார்வை நேரடியாக பனிரெண்டாம் இடத்தை நேரடி பார்வை சமசத்மம் ஏழாம் பார்வையாக பார்றாரு அவருடைய பார்வை பதியும் இடத்துல நல்ல நிம்மதி இது வரைக்கும் நம்ம வீடு கட்டணும் சொன்னோம் அதுக்கு தான் சொன்னதை பனிரெண்டு என்பதும் நமது வீட்டை தாங்க குறைக்கும் நாம் வேற எங்கே போய் தூங்குறோமா வீட்டில் தான் நம்ம வீட்டில் தான் தூங்குறோம் அதெல்லாம் வந்து விருத்தி அடையும் இவருடைய பார்வையால் விற்பி கிடைக்கப்போகுது அதுவும் இல்லாமல் அவருடைய ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம் நான் பிழைக்கின்ற பிழைப்புக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் அதனால தான் சொன்னேன் இது வரைக்கும் நான் உழைத்தேன் காலத்துக்கும் உழைச்சிட்டேன் ஐயா கட்சி ஆவட்டம் எதுவாக இருப்பினும் தரிசு இனிமேல் ரொம்ப சூப்பர் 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 தனவரவு இருந்தால் போதுங்க பொருளாதார நிதி ரொம்ப நல்ல மேலோங்க போகுது இளைய சகோதரன் சகோதரி கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் தாயாரிடம் கருத்து வேறுபாடு நிகழும் தயவு செய்து பொறுத்து கொள்ளுங்கள் மனம் அமைதி பெற முதல்ல டிப்ரெஷன் இதுமாதிரிலாம் நிறைய வரும் நான் இல்லைனே சொல்லலை அமைதி பெறம் பிபி சுகர்லாம் ஏறும் பொறுத்துக்கணும் பொறுத்து தான் ஆகணும் யோகா இது போன்ற நடைப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் வேர்வை வரக்கூ அதாவது வேர்வை வரக்கூடிய வேலைகள் அனைத்தும் நீங்கள் செய்ய வேண்டும் தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் வேர்வை வரக்கூடிய வேலைகள் சொம்பேறித்தனமாக படுத்துறாதீங்க நல்ல உடம்புலகூடிய என்ன சொல்லலாம் நல்ல தேகத்தை கொடுத்துருக்கான் இறைவன்னால் அது தனுசு ராசிக்கு மட்டும்தான் சின்ன சின்ன உபாதைகள் வந்து தான் தீரும் சுவாமி நான் இல்லைன்னே சொல்லலை நொடி பொழுதில் நீங்கக்கூடிய காலமாக வருது அதுவும் பொழுது கொஞ்சம் நாளைக்கு சிறிது காலம் இருக்கும் அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே போயிடும் பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரப்போகிறோம் முக்கியமாக பிரச்சனையிலேருந்து வெளிவரப்போகிறோம் ஏதேனும் கடன் தொல்லை அதாவது பெரிய கடனாக வாங்கி வச்சுருந்தோம் அந்த கடன் தொல்லை நீங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஒரு பெரிய முதலீடு எடுத்து நம்மளுக்கு பேங்க்கில் லோனோ ஏதோ வெரிஃபிகேஷன் போட்டு அது கிடைச்சிதுன்னா அந்த கண்டிப்பான காலம் இந்த காலம் அமையும் சுவாமி பயப்படவே தேவை நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை தனுசு இனிமேல் உயர்ந்த எப்படி சொல்லுதுன்னா தன்னலமற்ற சேவையில் இவங்களும் வாழக்கூடிய ஆட்கள் இவரும் ஒருவர் இவங்களை நம்பி பாருங்கள் ஒன்றும் இல்லைங்க கடைசி வரைக்கும் காப்பாற்றுவங்க கடைசி வரைக்கும் இவங்களை நம்பிட்டேன்னா கண்டிப்பாக உயிரை கொடுப்பாங்க பயப்படவே தேவையில்லை தனுசு இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதிக்கு இறைவன் அடுத்து செல்கின்றார் அடுத்த படிக்கு போகிறோம் நம்ம வீடு கட்ட போகிறோம் குழந்தைங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது கல்யாண வேலைகள் நம்ம செய்தான் போகிறோம் அவங்களுக்கு சீமந்தம் இதை மாதிரி பொறுப்புகள் அனைத்துமே முகத்துமே சொம்ப செலவு தான் சாமி நல்ல வரவு கிடைக்கும் எப்படி இந்த வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு கேட்குறேன் பார்த்தியா கையில் ஒருத்தர் ரூபாய் இல்லை ஆனால் எப்படியோ கல்யாணத்தை பண்ணிவிட்டேன் சாமின்னு சொல்லுவாங்க ஒரு பைசா இல்லை சாமி ஆனால் கல்யாணத்தை மட்டும் எப்படியோ பண்ணிட்டேன் கிருஷ்ணாராமா பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க பாருங்கள் இதெல்லாம் யார் கொடுக்குறது இறைவன் கொடுத்தால்தான் நாமும் செய்ய முடியும் தெரிஞ்சுக்கணும் கிருஷ்ணாராமான்னு சொல்லிட்டுன்னா அந்த நாமத்தை சொல்லணும்னு சொல்கிறோம் ராமா கிருஷ்ணான்னு சொல்கிறோமே ராமா கிருஷ்ணா என்றால் கண்ணன் தான் காப்பாற்றுவான் காக்கும் தெய்வம் அல்லவா கண்ணனும் முருகனும் கந்தனும் அதுதான் அந்த நாமத்தை சொல்ல சொன்னாங்க கிருஷ்ணா ராமான்னு அதை தன்னால் காப்பாத்திடுவான் கல்யாணத்தை பண்ணிடுவான்னு சொல்றது ராமநாமம் கண்ணன் நாமும் முருகன் நாமும் மிக உயர்ந்ததல்லவா இந்த உலகத்தில் ஐயா ஜோதிடம் மட்டும் சொல்லக்கூடாது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளையும் சேர்த்து சொல்லணும் மனிதன் இதை கேட்கும் போதையாவது இதை சொல்லணும் ஐயா யாம் பெற்ற இன்பம் பெருகைய பையக்கம் என்று தான் எடுத்துருக்கேன் நான் தினமும் ராமநாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுவேன் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை எழுதுவேன் இப்போ நொடிப்பொழுது கூட முருகன் நாமத்தை நினைச்சேன் ஓம் சரவணபவ ஏன்னா தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதி சனி பகவான் அல்லவா ராமநாமம் உயிர்த்து அதாவது ராமாயணத்தில் ராம சுந்தரகாண்டம் கேட்டால் ஏழரை காலங்கள் கூட தோற்றுவிடும் அதாவது துன்பமே நேராக அந்த ராமநாமத்தில் சுந்தரகாண்டம் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் கேட்டால் ஏழரை காலமே நடந்ததாக தெரியாதான் அவ்வளோ சிறப்பாக நம்மளுக்கு இறைவனே அந்த சனி பகவானே அருள் பாலிப்பார் ராமநாமமும் கண்ணன் நாமமும் உங்கள் திருவாயில் ஒழிக்கட்டும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல அவருடைய பார்வை பதியும் பொழுது உள்ள நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுதுங்க ஆன்மீகப்பற்று தழைத்தோங்கும்போது நம்மளுடைய திருவாயால் அத்திரு இறைவன் நாமத்தை சொல்ல போகிறோம் இறைவன் நாமத்தை கண்டிப்பாக இனிமேல் தொலைதூர பயணம் கண்டிப்பாக மேற்கொள்வோம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாவத்தை எப்பொழுது பகவான் குருவின் பார்வை பதியுதோ அப்போவே முதல்ல நம்மளுக்கு பற்று முதல்ல வந்துடும் பற்று முதல்ல வந்து நிற்கும் வேறு எதுவும் நிற்காது முதல்ல ஆன்மீக சிந்தனைக்கு நாம மாறிடுவோம் முருகா கண்ணா மணிவண்ணா மாயவா ஐயப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தனுசு இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்துச் செல்வது உண்மை ஐயா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இது ஒரு ஆஃபர் ஐயா உண்மையே சொல்கிறேன் இந்த முறை கிடைக்கின்ற க வரம் எப்பவுமே கிடைக்காது பயன்படுத்தி கொள்ளுங்கள் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பகவானுடைய பார்வை பதியுது அது சனி பகவான் அல்லவா வீடது காலபுருஷ தத்துவத்தில் பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் நம்மளுக்கு கர்மா என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தெல்லாம் எப்போ பொழுது அது ரெண்டாம் இடமா இருந்தாலும் சரி பத்தாம் இடம் நம்மளுக்கு கர்ம காரியம் செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆள் புறக்கணும் அல்லவா நாட்பட்டு இருந்த குழந்தை தனுசு ராசிக்காரங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக வரப்போகிறது ரொம்ப நாள் இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் அதனால் தான் அஞ்சு ஏழு ஒம்பது என்று சொல்லக்கூடிய அவருடைய பாக்கிய பார்வை இருக்கு அஞ்சாம் பார்வை வேறு ஒன்பதாம் பார்வை அதை விட சிறப்பு என்று தான் கொடுத்துருக்காங்க அந்த ஒன்பதாம் பார்வை பொழுது ஜீவனஸ்தானம் காலபுருஷ தத்துவத்தையும் பார்க்கணும் நாம் கால் குஷன் பண்ணும்போது அவர் அமர்ந்திருக்கும் இடமும் பார்க்கணும் தனவாக்க குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ரெண்டாம் இடத்துலையும் இடம் பெயர்கிறார் ரெண்டாம் இடம் என்பது குடும்பம் அந்த இடத்துலையும் கொடுப்பார் நம்மளுக்கு நல்ல பாக்கியத்தை கொடுக்க போகிறார் தனுசு ராஜிகாருக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆஃபரான ஒரு காலம் என்று தான் எடுத்துக்கணும் தொழிலில் நல்ல முன்னேற வரும் சுவாமி நம்மளுக்கு கர்மா செய்யறதுக்கான ஆண்மகவு பிறக்கக்கூடிய காலமாக வருது இந்த முறை தனுசு ராசிக்காரருக்கு ஆண்மகவு பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கஞ்சிவாரங்களுக்கெல்லாம் ஒரு ஆண்மகவு நம்மளுக்கு வாரிசு கண்டிப்பாக உண்டு இல்லாதவருக்கு இது ஆண்மகவு பிறக்கக்கூடிய காலமாக போகிறது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை அவர் திருவடியை பற்றிக்கிங்க தனுசு ராசி ஆகட்டும் அல்லது அவர் கண்ணன் நாமம் என்று சொல்லக்கூடிய ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே இந்த ராமநாமமும் கண்ணன் நாமமும் முருகநாமமும் உங்கள் திருவாயில் ஒளிக்கட்டும் உங்களுடைய கஷ்ட அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் அவருடைய திருவடிக்கு சென்று அதுவே இன்பமாக வரக்கூடிய காலமாக அமையும் நன்றி வணக்கம்